நீதிபதியாக மாணவி அர்ஷா ராஜ். கோர்ட் ஆபீசராக மாணவன் அகிலேஷ். டபாலியாக மாணவன் பென்சின். மனிதர்களுக்கு சாதகமான வழக்கறிஞர் மாணவன் ஃபெலிக்ஸ். ஐம்பூதங்களுக்கு சாதகமாக வாதாட வந்திருக்கும் வழக்கறிஞர் மாணவி ஜோஸ்மி. நீருக்காக வாதாட வருபவர் மாணவி அனுகிரகா சிங். மழையாய் பொழிந்தாடி, அருவியாய் அசைந்தாடி, அலைகடலாய் ஆழ்ந்தாடி, கங்கையுடன் கலந்தாடி, ஆறாய் பெருந்தோடி, நதியாய் குட்டையாய் கிணறாய் கிண்ணமாய் என் தாகத்தை தீர்க்கும் கரமும் நீ அல்லவா? நிலத்திற்காக வாதிட வருபவர் மாணவி வன்யா.
வித்திட்ட மண் சுமந்து, உரம் பயிர் சுமந்து, உயிர் உணவு சுமந்து, கடன் சுமந்து, பழி பாவம் சுமந்து, இழிவு அழிவு சுமந்து, மாசு கழிவு சுமந்து, என்னையும் சுமக்கும் சுமை தாங்கி நீ அல்லவா?
காற்றுக்காக வாதிட வருபவர் ஆழ்லின் ரிகா. பசுமை புரட்சியின் பரவச கூற்றிலே கண்ணில் காணா அறிவாய், சில்லென்று வீசும் குளிராய், உழைக்கும் உடலுக்கு உறுதுணையாய், உயிருடன் கலந்து மறுதுணையாய், வாடாமலருக்கு வசந்தமாய், இதமான வேகத்தில் இசைக்க, இயல்பாய் புழுதி பறக்க புயலாய், சங்கீத சாகரத்தின் சாட்சிகளாய், அந்தி வேளையில் தென்றலாய், என் உயிரின் சுவாசம் நீ அல்லவா? ஆகாயத்திற்காக வாதிட வருபவர் மாணவி ஜெசிகா.
ஆகாயம். பூமியை போர்த்த நீல நிற போர்வையாய், மின்னி திளங்கும் வெள்ளிக்கட்டியின் வீச்சாய், இருளையும் ஒளியையும் ஒருபோல் சுமக்கும் அன்னையாய், பறவைகளின் பாதையாய், வண்ணங்களின் வடிவமாய், வானவில்லிற்கு வாகையாய், மேக கூட்டாய், மேக கூட்டங்களுக்கு மேடையாய், விண்மீன்களின் வீதியாய், என் கண்களுக்கு ஒளி தரும் படலம் நீ அல்லவா?
நெருப்புக்காக வாதிட வருபவர் மாணவன் அஸ்மல்.
சிக்கி முக்கி கல்லில் சீருடன் உருவெடுத்து அன்றாட வாழ்விலே அடுப்பிலே அடிப்படையாய், காட்சிக்கு காவலனாய், தீபத்திலே ஜோதியாய், இருட்டில் பிரகாசமாய், குளிருக்கு இதமாய், கதிரவனின் கதிர்வீச்சாய் என் வாழ்விற்கு வெளிச்சம் தரும் வரமும் நீ அல்லவா? பஞ்சபூதங்களும் பண்ணிசைத்தாலே பாரில் அனைத்தும் பிரதிபலிக்கும். ஓர் உடலின் உயிரணுவின் அசைவு ஐம்புலன்களால், உலகின் அணுவின் அசைவு பஞ்சபூதங்களால். ஐம்புலன்களும் பஞ்சபூதங்களும் சேர்ந்தாலே அண்டை சராசரமும் அசைகின்றது. இதோ சற்று நேரம்.
வழக்கு எண் 5. குற்றம் சாட்டப்பட்டவர் நீர், நீர், நீர்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
கனம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் தண்ணீர் என்ற நீர் மக்களின் வாழ்வாதாரத்தில் முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த நீர் இப்பொழுது பாட்டிலில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவுக்கு வந்துவிட்டது. காரணம், இது அசுத்தமாக மாறியதால் சுத்தமான நீரை வாங்க வேண்டியுள்ளது. அசுத்தமான நீரினால் காலரா, டெங்கு, விஷக்காய்ச்சல், இன்னும் பல நோய்கள் ஏற்பட்டு மனிதர்கள் இறந்து விடுகின்றனர். எனவே அசுத்தமாக மாறி மனித உயிரை குடிக்கின்ற நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கனம் நீதிபதி அவர்களே, இவர் சொல்வது மிகவும் தவறு. மனிதர்கள் தான் இயற்கை அசுத்தம் செய்கிறார்கள். ஆனால் தற்பொழுது இயற்கையின் மீது பழி சுமத்துகிறார்கள். மனிதர்கள் செய்யும் தவறுக்கு இயற்கை எப்படி குற்றமாகும்? வேண்டுமென்றால் நீங்கள் இந்த குற்றவாளி கூண்டில் நிற்க வைத்திருக்கும் என கட்சிக்கார் தண்ணீரை விசாரித்துப்பார். உங்களுக்கே உண்மை புரியும்.
மக்களின் அத்தியாவசிய தேவைகளை இப்படி அசுத்தமாக இருப்பது பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
ஐயா, மேகத்தினின்று இந்த மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாக தான் இருந்தேன். பின் தெளிந்த நீராக மாறி ஆறு, குளம், ஏரிகளில் தேங்கியிருந்தேன். என்னை மாசுபடுத்துபவர்கள் மனிதர்கள்தான். ரசாயன கழிவுகள், சாயப்பட்டறை கழிவுகள், தோல் கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாவற்றையும் மண்ணில் கலந்து மாசுபடுத்துபவர்கள் மனிதர்கள்தானே. ஒரு சில ஊர்களில் வந்து பாருங்கள், குடிக்கும் நீராக ஆற்றில் ஓடிக்கொண்டிருந்த என்னை கழிவுப் பொருட்களை கொட்டி அசுத்தம் செய்கிறார்கள். இவ்வளவு ஏன், என் சுற்றுப்புறத்தையும் என்னையும் திறந்த கழிப்பிடமாக மனிதர்கள் இன்றும் பயன்படுத்துகிறார்கள்.
Objection, Your Honor. இந்த நீரும் மிகப்பெரிய சுனாமியாக மாறி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று விடுகிறது. இப்பொழுது மாசுக்கு மனிதர் தான் காரணம் என்று பொய் கூறுகிறது.
மனிதர்களை சுத்தப்படுத்தவும் மற்றும் அனைத்து தேவைகளுக்காகவும் நான் படைக்கப்பட்டேன். ஆனால் என்னை ஒருவரும் சுத்தப்படுத்த நினைப்பதில்லை. நானாகவே கழிவுக்குள் தேடி போவதில்லை. கழிவுகள் மனிதனால் எனக்குள் சேரப்படுகிறது. மேலும் நான் சுனாமியாக மாறுவதற்கு நிலநடுக்கம் தான் காரணம். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஐயா, நான் மனிதர்களையும் தாவரங்களையும் விலங்குகளையும் ஏன் இந்த நீரையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். மனிதர்கள் என்னை பூமாதேவி என்ற தாய் போல் நினைக்கின்றார்கள். என்னை இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வருத்தத்துக்குரியது.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றி கொல்வது போல நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இதோ இந்த நீரை சுனாமியாக மாற்றுகின்றாய். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
நான் பல இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கின்றேன். இது படைப்பின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்ந்த மரத்தை வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடைந்து வெடித்து விடாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்கி குளிர்ச்சியடைகின்றேன். ஆனால் மனிதர்கள் அதையும் துளை போட்டு உறிஞ்சு விடுகிறார்கள். வெட்டியானும் மண்ணை தோண்டுகிறான், வீடு கட்டுபவனும் மண்ணை தோண்டுகிறான், அழகான தங்கத்தை எடுப்பவனும் என்னை தோண்டுகின்றார்கள், அணு ஆலை கழிவுகளை கொட்டவும் என்னை தோண்டுகின்றார்கள். மேலும் பிளாஸ்டிக் பேன்களில் என் மேற்பரப்பை மூடியதால் நான் தண்ணீரை உள்வாங்க முடியாமல் தவிக்கின்றேன். என் மரங்கள் சுவாசிக்க முடியாமல் தவிக்கின்றன. பின் ஏன் என் நில அடுக்குகள் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்படுத்தவில்லை. கனமான என் அடுக்குகளை மனிதர்கள் துளைத்து விடுவதால் எனக்குள் இருக்கும் நெருப்பு குழம்பு வெளியே வெடிக்கிறது. எனவே இந்த வழக்கு நெருப்பை விசாரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றுமில்லை.
நிலத்தை பூகம்பமும் நீரை சுனாமியும் மனித உயிர்களை அழிக்கிறது. காரணம் நெருப்பாகிய நீங்கள் தான் என்று இவர்கள் இருவரும் கூறுகிறார்கள். இதில் உங்களின் பதில் என்ன?
பூமிக்கு வெளியே சூரியனாகவும்
பூமிக்கு ஒளியே சூரியனாகவும் நான் நிற்கின்றேன். இந்நீரை மேகமாக மாற்றி மழை பெய்ய செய்வது என் வேலைதான். ஆக்கவும் அழிக்கவும் மனிதர்கள் என்னை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அழிவுக்கு தான் நான் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றேன். வன்முறையிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள், நன்மையான சமையலிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நான் செய்யும் தவறு ஒன்றே ஒன்றுதான். நான் எரியும் பொழுது என்னிலிருந்து வெளிவரும் கரியமல வாயு காற்று மண்டலத்தை நஞ்சாக்குறது. இதற்கு கூட நான் காரணமில்லை. என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம். எனவே மனிதர்களால் பாதிக்கப்படும் காற்றை இவ்வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபடுவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று கூறுகிறீர்களா?
ஆமாம் Your Honor. ஒரு காலத்தில் இந்த பூமியை சுற்றி சுத்தமாக சுற்றியிருந்தேன். இப்போது எனக்குள் இருக்கும் பிராணவாயுகள் குறைந்து கரியமிலவாயு அதிகரித்து சென்று கொண்டே இருக்கிறது.
மனிதர்கள் தான் தவறு செய்கிறார்கள் என்பது தவறான விவாதம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வைத்து கட்டுப்படுத்துகின்றோம்.
பேருக்கு தான் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தவிர செயலில் ஒன்றுமில்லை.
கட்டுப்பாடு வைத்திருப்பது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலைகளிலிருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் புகை வருகிறது. காடுகள் தீப்பிடித்ததால் பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. பட்டாசுகளால் கந்தக புகை என்னோடு கலர்கிறது. வன்முறையாளர்கள் கை கழுகும் போது புகை வருகிறது, அது என்னோடு கலர்கிறது. இவ்வளவு ஏன், மனிதர்கள் தங்களையும் அழித்து என்னையும் அழிக்கும் சிகரெட் புகை நச்சு பொருள்தானே. எங்கே கட்டுப்பாடு இருக்கிறது? புகை நமது பகை என்று எழுதி வைத்தால் மட்டுமே போதுமா? மனிதர்கள் அதை கடைபிடிக்க வேண்டாமா? இதனால் பாதிக்கப்பட்ட ஆகாயம் தன்னை இந்த வழக்கில் சேர்த்துக் கொள்ள சொல்வதால் அதற்கு அனுமதி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
My Lord, மனிதர்கள் ஆகாயத்துக்கு என்ன தீங்கு விளைவிக்கிறார்கள்? ஆகாயத்தை மாசுபடுத்த மனிதர்களுக்கு எப்படி முடியும்? எனவே இந்த வழக்கில் ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Objection overruled. பாதிப்பு ஏற்பட்டவர்களை தீர விசாரிப்பதே கோர்ட்டாரின் கடமை. உங்களுக்கு மனிதர்களால் பாதிப்பிருக்கிறதா?
ஆமாம் Your Honour. இந்த கிரகங்கள் அனைத்தையும் தாங்கி நிற்கும் எனக்கு இந்த மனிதர்களால் பாதிப்பிருக்கிறது Your Honour. இந்த காற்று மனிதர்களால் மாசுபடுவதால் எனக்கும் இந்த காற்று மண்டலத்துக்கும் இடையான ஓசோன் படலத்தில் ஆங்காங்கே ஓட்டை விழுந்து விடுகிறது. இதனால் என் வழியாக சூரியன் மீது விழும் புற ஊதா கதிர்கள் பூமியை தாக்குகிறது. மேலும் கடலின் மட்டம் வேகமாக தாங்குகின்ற நான் இப்பொழுது கரிப்புகை அதிகமாக சுமக்கிறேன். ஆராய்ச்சிக்காக மனிதர்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் என் வான மண்டலத்தை சீரழிக்கிறது. இப்படியே நீடித்தால் நான் மழைத்துளிக்கு பதிலாக அமிர்தத்துளியை மழையாக பொழிவேன்.
Objection Your Honor.
தவறென்று கூறுவது சரியல்ல. விண்ணை ஆராய்ச்சி செய்வதை விடுத்து என்னை, அதாவது இம்மண்ணை ஆராய்ச்சி செய்வது மேலானது. என்னை எத்தனை விவசாயிகள் பரிசோதித்து உரமிடுகிறார்கள். பருமனாகவும் விரைவாகவும் பயன்பட்டால் போதும் என்று தேவைக்கு அதிகமாக உரத்தையும் பூச்சி மருந்தையும் போட்டு என் வளத்தையே சீரழிக்கின்றார்கள். பஞ்சபூதங்களை பாழாக்குவது மனிதர்கள் தான். மனிதர்கள் தான், மனிதர்கள் தான்.
இல்லை, எனது கட்சிக்காரர் சொல்வதுதான் சரி. My Lord, my Lord, மனிதர்கள் தான் மாசு காரணம் என்று தற்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். மனிதர்கள் செய்யும் தவறுக்கு இயற்கைக்கு தண்டனை கொடுக்க இயலாது. அதே போல் மனிதர்களும் தண்டனை கொடுக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்கள் செய்யும் தவறுக்கு அவர்களே அவர்கள் தண்டனை கொடுத்துக் கொள்கிறார்கள். எனவே எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் ஏற்படாத வண்ணம் ஒரு நல்ல தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இருதரப்பு வாதங்களை ஆராய்ந்து பார்த்ததில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை மாசுபடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. என்றாலும் மனிதனின் கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள், இயற்கை மாசுபடுதல் என்று ஆகாயம் கூறிய வார்த்தையினை அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மனிதனின் பழக்க வழக்கத்தினாலும் தேவைகள் அதிகரிப்பாலும் தொழிற்சாலை கழிவுகள், இரசாயன கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்கள் ஆகியவை மிக அதிக அளவில் பெருகி வருகின்றன என்பது முற்றிலுமான உண்மை. எனவே பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் மாசுபடுவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்கின்றன. Order, order, order. தனி மனித விழிப்புணர்வாலும் பாதுகாப்பான அறிவியல் கண்டுபிடிப்புகளாலும் மட்டுமே இந்த மாசுபடுதலை கட்டுப்படுத்த முடியும். எனவே மாசுருவற்ற உலகத்தை உருவாக்க எவ்வகையிலும் மனிதர்கள் முயற்சி செய்யவும், அதற்கு அரசு நடவடிக்கைகளை எடுக்கவும் நீதிமன்றம் பரிந்துரைக்கின்றது. மேலும் இந்த வழக்கில் தங்கள் இணைத்து கொண்டு சரளமான கருத்துக்களை வெளிப்படுத்திய காற்று, ஆகாயம் மற்றும் இயற்கைக்கு சார்ந்த வாதாடி வழக்கறிஞர் அவர்களை இந்த நீதிமன்றம் பாராட்டுகின்றது. The court is adjourned.
நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று. உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று. உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது. அதில் வாடும் உயிர்கள் முக்தி அடையுது.
கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது. அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
பெருமை நாம் அறிவோமே, அத வரவழைக்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணி கூட நல்ல நீரா மாத்தோம், இயற்கை குணம் நமக்கு வேணுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீராதாரம் காக்க புறப்படுவோமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அடிவது இல்ல, கருவறையா நிலமும் மாறுது, அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அழிவது இல்லை, கருவறையா நிலமும் மாறுது, அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
கொட்டும் குப்பையை கூட நல்ல உரமா மாத்தும், மண்ணின் தன்மை நமக்கு வேணுமே.
அதன் வளம் கெடாம நாம பார்த்துக்கணுமே, அதன் வளம் கெடாம நாம பார்த்துக்கணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. சுவாசத்துல நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு, நம்ம சூழ்ந்து காற்று இருக்குது, அது இல்ல வாழ்க்கை பயத்தை கூட்டுது.
சுவாசத்தில நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு, நம்ம சூழ்ந்து காற்று இருக்குது, அது இல்ல வாழ்க்கை பயத்தை கூட்டுது.
இயற்கையான காற்று வேணும், உயிர்கள் நலமா வாழ வேணும்.
இயற்கையான காற்று வேணும், நலமா வாழ வேணும்.
காற்றின் தேவை நாம் அறிவோமே, அது தீரும் வர உலகம் சுழலுமே. தலைமுறைகள் ஆயிரம் உலகம் இன்னும் பார்க்கணும், ஆரோக்கியம் காற்றில் வேணுமே. அது தடைபடாம நாம கிடைக்க செய்வோமே, அது தடைபடாம நாம கிடைக்க செய்வோமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, ஒன்ன போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, ஒன்ன போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
இத்துடன்.